ஏய், தண்ணி அடிச்சிட்டப்பா.
அப்படியே நின்னுக்கணும். என்ன பின்னாடி பள்ளம்லாம் இருக்கு.
ஒண்ணு லைவா
ஏ எங்க போற? ஏ புடிங்க.
அங்கங்க ஓட ஓட அப்ப வீட்டுக்கு கூட்டு போயிருவேன். வீட்டுக்கு கூட்டு போட்டாப்போ அப்ப பசாட்டு பார்த்துட்டே இரி
உளுந்துருவ கல்லுக்குள்ள.
இரி. ஏன் அப்படி பாரு, ஏன் தூக்கணும்? அப்ப கூட்டு போயிருவேன். தூக்க சொன்னான். பசாட்டு பார்க்கணும், நின்று பாரு. அப்பவுமே நின்னுக்கோ. நின்று பாரு கடலை. வயசு போமா போதில்ல இல்லையா?
ஏன் வாய்ஸ் போனா என்ன? நம்ம வாய்ஸை விட கடல் சத்தம் தான் அதிகமா இருக்கும்.
ஒரே இடத்துல யார் பாப்பா
யாருமே இன்னும் வரவே இல்லை லைன்ல.
அந்த இதில் காட்டும்.
மேல காட்டுறாங்க. கொஞ்ச நேரம் ஆகும்.
ஆனால் சேவ் ஆகாது தானே?
சேவ் ஆகும். சேவ் பண்ணா சேவ் பண்ணலாம்.
நம்ம போட்டது ஆன்லைனில் சேவ் ஆயிருக்குமா? இருக்கா எல்லாம்
இப்ப சேவ் ஆகாது. நான் எடுத்து முடிச்ச பிறகு சேவ் பண்ணணுமான்னு கேட்கும். சேவ் பண்ணணும்னு சொன்னா சேவ் பண்ணும். இல்லைன்னா சேவ் ஆகாது. சேவ் பண்ணேதான் எனக்கு லைவ்ல அந்த வாட்சிங் டைம் அதிகமாகும். சேவ் பண்ணலன்னா அந்த வாட்சிங் டைம் வராது.
ஒரே இடத்துல இருக்கேன், சுற்றி எடு.
பார்க்கவ யாருமே இன்னும் வரலல்ல, தான் ஒரு இடத்துல இருக்கு.
நம்ம சேவ் வீடியோ போட்டாலும் ஒரே தானே காட்டிக்கிட்டு இருக்கோம்.
வரட்டும். சேவ் வீடியோ எல்லாம் போக கூடாதுங்க.
ஏலா ஏலா
எல்லாம் கல்லுக்குள்ள உளுந்துருவ.
சொன்னடி கேட்கலன்னா போனே எங்கேயும் கூட்டு வர மாட்டேன். அவள் வீட்டில் விட்டுட்டே வந்துடுவேன்.
கல்லுக்குள்ள உளுந்துருவ.
குட்டிக்கை கூட கடன்னு போட்டு வந்துடுவேன், பார்த்துக்கோ. சேட்டை பண்ண மாரி இவங்களுக்குன்னா எதுனா பார்க்குறவங்களுக்கு எதுனா தெரியாது.
இப்பந்தான் வாராங்க.
பார்க்குறவங்களுக்கு எதுனா தெரியாது. நம்ம ஏதோ கடலுக்குள்ளே இருந்து எடுத்த மாதிரி தெரியும்.
ரெண்டு பேர் பாக்காங்க. ஒருத்தர் லைக் போட்டாச்சு. அவனை புடிச்சுக்கிடுங்க பே.
ம்.
ஊச்சி வருதுன்னா இல்ல இங்க. இங்க யாரு பாக்கா?
ஆயிட்டாங்க.
இன்னும் கொஞ்சம் விட்டா மேல வந்துரும் போலயே.
அம்மா பாரு, அம்மா பாரு, தீந்து வந்து பாரு.
தள்ளியே நின்னுக்கிடணும்னு. இந்த பாலம்லாம் நிறைய பேர் பாத்துருக்க மாட்டாங்க. நம்மளே பாக்குறோம் பாக்கல.
ஏன்னா
துள்ளாத.
அம்மா பாரு போச்சுடி.
ரொட்டேட் ஆக மாட்டேங்குது.
அம்மா பாரு பாரு பாரு.
கடலா?
எடுத்துட்டியா?
அந்த டவர் கிடைக்கலன்னு ஒண்ணு.
அம்மா கை
ஜீரோ ஆயிட்டா இதுலயும்.
அந்த டவர் கிடைக்கலல்ல, கட்டாயிருக்கும்.
அடா.
டனர்னு போயிருவாங்கல்ல ஸ்கிப் பண்ணி விட்டுட்டு. அட என்ன மாடு.
உன் மூஞ்சினா தெரியல. ஒரு ஆள் வந்துட்டு.
ரொட்டேட் ஆக மாட்டேங்குது. தம்பி வேணா கேட்டுங்க.
வேலா.
லட்சி அங்க பாரு, கேமரா பாரு.
சரி, எந்தி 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 அப்படி.
ஒழுங்கா காட்டலாமா இங்க? ஐயா, ஜூம் பண்ணி வச்சிருக்க, ரொம்ப பக்கத்தில் வந்த மாதிரி இருக்கு.
ஆமா, ஜூம் பண்ணி தான் வச்சிருக்கேன்.
ம், அங்க
குளிக்க அப்புறம்
யாரு? எங்க? சும்மா விளையாண்டு.
இல்ல, கும்பிட்டுட்டு போனா அதான் கேக்குது. சரி வாங்க அங்க போவோம்.
ஒரு ஆள் இருந்துச்சு, அதுவும் வெளியே போயிட்டு.
அது இருக்கட்டும், நமக்கு லைவ் தானே போகணும். வாட்ச் அவர் கணக்கு தானே, அப்படியே லைவ் ஓடுது.
பார்த்து வா, பள்ளம் கடங்காடு.
போன விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு போறீங்க. ஏவே இவனை வச்சுட்டு நான் வர முடியாது, புடிங்க.
வா. ம் ம்
இங்க பாருங்க, இங்க பாருங்க, சின்ன கல்லு மேல நிக்குது. மெதுவா.
ம் யா, இவ்வளோ கூட தாண்டணுங்க.
ஏன் பாரு,
ஆ, அவன் அதுதான் விரும்புதான்.
நம்ம திணறோம் பாருங்க. ஆ
அவன் அதான் விரும்புறான். அங்க இரு.
நம்ம திணறோம் மாமா.
அவன் அதான் விரும்புறான்.
ஆ
பிடிச்சிக்கோங்களா, பிடிச்சிக்கோங்களா.
ஆமா, பிடிச்சுக்கோங்க பிடிச்சுக்கோங்க. மெதுவா பாத்து போ.
கலவை வா, அப்படிதான்
பாருங்க, கூர்மையான பாறையில வந்து காட்டு. மெதுவா பாத்து போ.
வா.
வா,
கலவை சாப்பிடா, இப்படி மழை வை. வா. ம்,
பாத்து மெதுவா போ.
இல்லை பாந்து கிடக்க தாண்டிடுவியா?
தாண்டு, மெதுவா தாண்டு.
தாண்டு. ம்,
மெதுவாட இவனை கூட்டு போறதுக்குள்ள நமக்கு பக்கு பக்குங்குது. மெதுவா போ, அப்ப போ.
ம். தாண்டு.
பாருங்க. போ போ போ.
வா நட. ம். அப்படி போ, அப்படி வா.
மெதுவா.
இப்படி வா. ம். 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 வா
எவ்வளவு ஈஸியா வர வேண்டிய பாதே ரிஸ்க் ஆக்கி கொடுத்து. அங்க வராத. தாண்டி பிடிச்சிட்டு போயிருவான், பாத்துக்கோ.
வா. ஏ ஒருத்தருமே இல்லையே.
இல்லாம நிக்கிறாங்க.
நான் ஒரு ஆள் வந்திருக்கு.
ஏ.
யாரு?
ஆ
சீ, கண்டதை எடுக்காத.
ஆமா, நான் தான் கேட்கேன். நான் திருச்செந்தூர்ல இருக்கேன். ஆமா.
ஏய்
வீடு நான் நம்ம ஃபோன் பண்ண நம்ம வந்து நேரில் பார்த்தாலும் வரும். அந்த பையன் நம்பர் வேற என்கிட்ட இல்லையே.
வெச்சே.
நேரில் தான் கேட்கணும். நான் அந்த கேட்கட்டா?
இப்ப கைய பிடிங்க.
நான் வேற யார்ட்டையாட்டும் நான் அடிச்சு நான் வேற யார்ட்டையாட்டும் அவங்க நம்பர் வாங்கி அடிச்சு கேட்டு நம்பர் வாங்க. ஆ அதான் அதை கேட்கேன். ஆ.
ம். இங்க வா.
மாப்பிள்ளை என்ன அங்க கேரளாவா? இல்லை மாப்பிள்ளையே, ஒரு ஆள் வீடு வாடகை கேட்டாப்புல. நம்ம சொந்த மாப்பிள்ளை தான். நம்ம வீடு அந்த வீடு வாடகை உள்ள விட்டுட்டு ஃப்ரீயாக போய் நமக்கு நம்ம நம்ம வேற மாதிரி பரமத்துக்கு ஆளு போட்டுக்கோ. ஆள் எடுத்துக்கோங்க. கல்யாணம் பண்ணி சொல்லி கல்யாணம் ஒரு மாதம் ஆகும். ஆ, எவ்வளோவா?
வச்சு தண்ணிக்கிட்ட போவாத.
சரி, நான் கேட்கட்டா. அவங்க வந்து என்கிட்ட வந்து ஒரு அஞ்சு ஆறு ரூபா ஏழு ரூபாய்க்கு இருந்தால் பார்க்க சொன்னாங்க. ஆ, அதான் நான் தான் சரி ரைட்டு, நான் அதான் கேட்டு சொல்கிறேன் மாப்பிள்ளை. வேணா மாப்பிள்ளை வீடு ஒன்று கிடக்கு, வேணா கேட்டு சொல்கிறேன். ஆ சரி சரி சரி. ஆ ஆ ஏழு ரூபா ரேஞ்சில் எதுவும் வீடு கிடக்கா நம்ம ஏரியாவில்? நம்ம ஒரு அவங்க ஆறு ரூபா அஞ்சு ரூபா ஆறு ரூபான்னு சொன்னாங்க. ஆ சரி மாப்பிள்ளை சரி. டபுள் பெட்ரூம் டபுள் ஏசி என்ன? ஏன்னா அவன் வீடு கூட நகர்ல வந்து ஒரு ஆள் வாடகைக்கு இருக்காப்லையா, அடுத்த மாதம் தான் காலி பண்ணுறாப்லையா. விஷயம் விஷய நேரத்தில் இருக்கு, அது இப்போ அடிக்கன்றான். விஷய நேரத்துக்கு உள்ள ஊருக்குள்ள ஏசி எல்லாமே எல்லாமே.